மாதிரி இருக்குது. இது பேர் என்னண்ணா?
இது வந்து சாணப்பாசி கரைசலுங்க. இது சாணப்பாசி கரைசல்னா இந்த சைனா பேக்டரின்னு சொல்லி இந்த தமிழ் நாட்டு மாடு சாணம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாணத்துலேருந்து பிரித்து எடுத்த வந்து நுண்ணுயிர்கள் இது.
சாணப்பாசி கரைசல்னா? ம் ம்
இது வந்து நம்ம வெயிலே தான் வச்சு நம்ம ரெடி பண்ணி செய்யலாம்.
இதுக்கு வந்து நெயில் தேவையில்ல.
இதுக்கு வந்து நிழலே தேவையில்லை.
ஆ
அதாவது ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் அது வந்து விட வேணாம்னு சொல்லலை, அதுவும் விடுறது நல்லது.
ஆ ஆ
அது அது என்ன பயன் கொடுத்தோ அதனுடைய பயன் இதுவும் கொடுக்கும்.
இது எத்தனை லிட்டர்னா ஏக்கருக்கு பயன்படுத்தணும்?
இது ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு லிட்டருங்கண்ணா. இரநூறு லிட்ரு
இரநூறு லிட்ரு ரெடி பண்ணுறதுக்கு இது எத்தனை கிலோ, எத்தனை லிட்ரு தாய் தாய் திரவம் போடணும்?
தாய் திரவம் ஒரு லிட்டரே போதுங்கண்ணா. ஒரு லிட்டரு தாய் திரவம் இதுலேருந்து எடுத்துக்கிட்டு தண்ணி இரநூறு லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம வெள்ளம் இருக்குங்க நாட்டு சர்க்கரை, அது வந்து ஒரு ரெண்டரை டு மூணு கிலோ போடலாம்.
ஆ ம்
ஒரு இரநூறு லிட்டர் பேரல் தண்ணிக்கு போட்டு ரெடி பண்ணிங்கன்னா ஏழு டு பத்து நாள் ரெடி ஆயிருங்கண்ணா.
ஆ ஆ பத்து நாள் ஆகணுமா?
ஆமாம், ஒரு வாரம் வெயில் நல்லா அடிச்சதுன்னா ஒரு வாரத்தில் ரெடி ஆயிருங்கண்ணா. அப்படி இல்லைன்னா முன்ன பண்ண ரெண்டு நாள் சேர்த்து வரும். ஒரு பத்து நாள் கண்டிப்பாக ரெடி.
இது எவ்வளோ நாள் வரைக்கும் வச்சு ஸ்டாக் பண்ணலாம்?
இதுக்கெல்லாம் அதாவது டைம் கணக்கே கிடையாது, கெடாது, ஒன்றும் பண்ணாது.
டைம் இல்லை.
அப்படியே வெயிலில் அப்படியே வச்சிருக்கலாம். எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு பேர் சாணப்பாசி கரைசல்.
ம்
இப்போ இந்த தாய் திரவம் வச்சு நம்ம ஊற்றி ரெடி பண்ணிட்டோம்னா பத்து நாள் கழிச்சு நம்ம நேராக ட்ரிப்பிள் அப்படியே விட்டுற வேண்டியதாங்கண்ணா.
ம்
இது விடும்போது நம்ம ட்ரிப்பு இதில் வந்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் வந்து அடைக்காது. இப்போ நம்ம ஜீவாமிர்தம் விட்றாங்க இல்லைங்களா, அது எப்படி இருக்குது, அது சாணி வந்து அடைக்கும்.
ஜீவாமிர்தம் சாணத்தை பிரிக்கும். ஆ ஆமாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா அடைக்கவே அடைக்காதுங்கண்ணா.
அதில் பத்து கிலோ சாணம் போடுறோம், பத்து லிட்டர் கோமியம் ஊற்றுறோம்.
ஆமாம்,
இதில் வந்து அந்த கோமியம் கிடையாது, சாணம் கிடையாது.
இது
அதனுடைய
அதனால தான் அந்த பேக்டரியை பிரித்து எடுத்தாச்சுங்களே, பிரித்து எடுத்தாச்சு.
சாணத்துல இருந்தா பிரிச்சு எடுக்கிறோம். இது வந்து நாட்டு மாடு இல்லை, நம்ம இயற்கை விவசாயம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பொருந்து.
ஆ
ஏன்னா நம்ம சாணம் ஒவ்வொரு தடவை போய் எடுத்துட்டு வர முடியாது.
ம்
இது வச்சுக்கிட்டோம்னா சாணத்துக்கு பதிலாக ரெண்டு கிலோ சர்க்கரை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு அதில் என்ன ரிசல்ட் வருதோ அது மாதிரி வரும். ஆனால் அதை விட இது மதிப்பு கூட்டல் பண்ணலாம். ஏன்னா இது நம்ம தான் கண்டுபிடிச்சோம். அதை விட பயன்படுத்தின ஒரு சொன்னா தான் இதுல இருந்து என்னென்ன பயன்படுத்தினாரு எப்படி ரிசல்ட்டுங்கிறது இவரே சொல்லுவார்.
ஒரு அண்ணன் வந்து பேர் வந்து logu, நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காரு. நான் அண்ணன்ட்ட நான் போய் அங்கே பயிற்சிக்கு போயிருந்தேன்.
பயிற்சி எடுத்துக்கிட்டியா? ஆ
இப்போ நம்ம இங்கே உலங்காத்தான் ட்ரைனிங்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்காரு.
ம்
அப்போ வந்ததால் நம்ம நான் வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் நம்ம நிலத்தை பார்க்கறதுக்கு.
இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சடையம்பட்டு கிராமம்.
ஆ
அண்ணன் வந்து அண்ணன்ட்ட தான் போய் பயிற்சி எடுத்துட்டு அண்ணன்ட்ட தான் வாங்கிட்டு வந்து ஒரு கற்றுக்கிட்டேன்.
நம்மகிட்ட வந்து கற்றுக்கிட்டாரு. இன்னைக்கு பயிற்சிங்கிறதுனால வந்தால் இன்னைக்கு எல்லா விவசாயியும் இங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு விவசாயி நம்மக்கிட்ட பயன்படுத்தினவங்க இருக்காங்க. இப்போ எல்லாரும் இங்கே வர்றாங்க.
இப்போ அண்
ஒவ்வொரு தோட்டமாக பார்ப்போம்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கி வந்து வச்சுருக்கேன். இதை நான் ரெடி பண்ணிட்டு ஆமாம்.
அதான் சொன்னார், வாங்கி கொண்டே வச்சிருக்காருங்க அப்படின்னு.
இல்லை, எனக்கு இதில் வந்து எப்படி வருது எனக்கு, சரி நம்ம அதில் பத்து கிலோ சாணம் போடுறோம், அதில் இல்லாத நுண்ணுயிர்கள் இதில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐர்வமாக இருக்குது.
இல்லை நீங்கள் பண்ணுங்க. இப்போ நீங்கள் இதை நெட்டிலே கூட அடிச்சு பாருங்க, சைனா பேக்டரியோட பயன்கள் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆ
அப்புறம் இது வந்து அண்ணன்ட்ட வாங்கிட்டு வந்தாங்களா ஒரு லிட்டர், இப்போ அதை ரெடி பண்ணிட்டுங்கன்னா இது தாய் திரவம் வந்து ரெடி பண்ணியாச்சு.
ம்
இது வந்து ஏற்கனவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஏக்கர் கல்லடை க கடலை போட்டிருக்கேன், வேர் கடலை வேர் கடலை போட்டிருக்கு.
ம்
வெங்காயம் இது நம்ம வெங்காயம் ஒன்று இருக்கேன், சே சேனக்கிழங்கு ஒன்று இருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இது வந்து பச்சை மிளகாய். இப்போ இதுக்கெல்லாம் இதுதான் விட்டுருக்கேன்.
ம்
கலந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். இது நம்ம சாணிப்பாசி கரைசல்ல இருந்து ரெடி பண்ணது.
என்னென்ன
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கேன்.
ரொம்ப அதை அப்படியே கிட்ட காட்டு.
இப்போ இது சாணி பாசி கரைசல் வந்து பத்து லிட்டர் ஊற்றிருக்கேங்கண்ணா.
தாயத்திரவு. ஆ.
புண்ணாக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ போட்டிருக்கேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல் சாயரம் ஃபேக்டரி, அதாவது சாணி பாசி போட்டதால் பாருங்க எல்லாம் நல்லா அப்படியே கரைஞ்சிரும்.
ம். இதுவும் வெயில்ல இருக்கலாமா?
இதுவும் வெயிலே தான் இருக்கணும்.
ஆ.
நம்ம இது வந்து நம்ம ட்ரிப் தேவையில்ல, நிழலே தேவையில்ல.
ஜீவாமிர்தம் மாதிரி நேவலுக்கெல்லாம் போக தேவையில்ல.
நமக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு மெயின் வந்து என்னன்னா இதில் பெனிஃபிட் வந்து நம்ம எல்லாமே வெயிலே, நம்ம வந்து நிழல் தேடணும்னு அவசியமே இல்லை.
ம்.
இது மாதிரி நம்ம கிணத்துக்கிட்டே அப்படியே வச்சு நம்ம அழகாக பண்ணலாம்.
நிழல்ல பண்ணீங்கன்னா இன்னும் சேர்த்தி ஆகும், பத்து நாள் சேர்த்தி ஆகும், அதிகமாகும்.
நாள் எக்ஸ்ட்ரா போகணும், எக்ஸ்ட்ரா போகணும்.
இது வந்து நாள் குறைவாகவே உங்களுக்கு ரெடி ஆயிரும், உடனடியாக ரெடி ஆயிரும்.
உடனடியாக வேலை.
இதில் புழுவே வைக்காது, நீங்கள் மூடியே வைக்க வேண்டியதில்லை.
ஆ ஆ.
மற்ற பொருளை நீங்கள் ஒரு நாள் பார்க்கலன்னா புழு வச்சுது ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம்
இப்போ மீன் அமிலம் போட்டார் இல்லை, மீன் அமிலத்தில் நம்ம திறந்து வச்சோன்னா அந்த மீன் அமிலத்தில் வந்து முட்டை போட்டு போய் பறித்து கொட்டை கொட்டையாக வந்துடுது. இப்போ இதில் மீன் அமிலம் போட்டிருக்காரு.
இதில் வரவே வராது.
ஆனால் என் பெரிய மீன் பார்த்தேன் பார்த்தேன் வீடியோவில் பார்த்தேன்.
இதில் எத்தனை சொட்டு மீன் போட்டாரு பாரு, நீங்களும் தானே பார்த்தீங்க மீன் போட்டதை.
இது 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 வந்து புண்ணாக்கு
ஆ,
என்ன
கரைசலுங்கண்ணா. அடுத்து வந்து வாங்கினா இது வந்து மீன் அமிலங்கண்ணா.
மீன் அமிலம்? ஆ,
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இரநூறு
எத்தனை லிட்டர் பேரில்?
இரநூறு லிட்டர்.
லிட்டர் பாருங்கண்ணா.
ஆ, மீன் எவ்வளோ போட்டீங்க?
மீன் வந்து முப்பத்தஞ்சு கிலோ போட்டாங்கண்ணா.
எவ்வளோ பெரிய மீன்?
பெரிய மீன், முழு மீனே ஒன்று போட்டாங்கண்ணா இதில், அதுவே கரைஞ்சிருச்சுங்கண்ணா.
ஆ ரைட்.
ம்
எத்தனை நாளையில் கரைஞ்சிச்சு?
இது வந்து சைனா ஃபேக்டரி பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் ஊற்றிருந்தாங்கண்ணா.
சாணப்பாசி கரைசல். ஆ,
சாணப்பாசி கரைசல் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் ஊற்றினா மீதி வந்து தண்ணி, வெல்லம் வந்து ஒரு எட்டு கிலோ வரைக்கும் போட்டிருந்தேன்.
நாலில் ஒரு பங்கு.
ஏன்னா வந்து அண்ணா சொன்னது வந்து இருபது கிலோ மீன், அஞ்சு கிலோ நாட்டு சக்கரை போட சொல்லியிருந்தாரு.
ம்
நம்ம வந்து ஒரு பத்து கிலோ சரி இதுன்னு போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் முப்பத்தஞ்சு கிலோ போட்டாங்கண்ணா. பதினாலு கிலோ நம்ம இருந்தது எடை போடும்போது முப்பத்தஞ்சு கிலோ கணக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த முப்பத்தஞ்சு கிலோவுக்கு நான் ஏழு கிலோ தான் போட்டேன்.
ஆ
பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மீன் நான் எதுவுமே பண்ணல, அப்படியே தான் போட்டிருந்தேன். அதில் வந்துருந்ததுன்னு வச்சுங்களேன். நான் வாங்கி எடுத்து அந்த கழிவுல அது ஒரு நாலு நாளே இல்லைண்ணா, ஃபுல்லாக சாப்சாட்டாக கரைஞ்சிருச்சு.
ம்
இதை பாருங்க, இப்போ இதில் மேலே வந்து திப்பி மாதிரி இருந்தது லைட்டாக, அதை மட்டும் வலிச்சு இதை பாருங்க நம்ம காட்டை பக்கம் மிச்சிட்டு விட்டுட்டேன்.
ஆ அதுவும் ம்.
ஆமாம், அது மேலே அதாவது இதில் உள்ள கெட்ட கழிவு அது காட்டுக்குள்ளே போச்சுன்னா அந்த நெய் மாதிரி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும்.
அதை மேலே மட்டும் ஆ அதை மட்டும் இது பண்ணிட்டு அந்த பாருங்க.
அதை பூரா பிரித்து வெளியே எடுத்துடும். நன்மை செய்யதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத மேலே கொண்டு வந்துடும். அதை அள்ளி போட்டுட்டு நம்ம அப்படியே ட்ரிப்பில் கொடுத்துடலாம்.
இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பில் வரதும் ஈஸியாக இருக்கும், ஸ்ப்ரேவும் பண்ணலாங்கண்ணா.
அங்கே பாருங்க, கொஞ்சம் கூட
ஸ்ப்ரேவும் பண்ணலாங்க.
அப்போ நமக்கு அந்த நமக்கு அந்த
பாருங்க ஏதாச்சும் இது
அந்த கழிவே இல்லை பாருங்க.
நாற்பது நாள் ஐம்பது நாள்லாம் கா இல்லை, அதான் நாற்பது நாள் ஐம்பது நாள் காக்காத்துட்டு இருக்க
இப்போ ஏதாவது தெரியுதா பார்த்தீங்களா?
அதெல்லாம் தேவையில்லை.
வேண்டாம்.
தேவையே இல்லைண்ணா.
ஏழே நாள் நல்லா வெய்ய அடிச்சா நீங்கள் பத்து நாளைக்கு மேலே எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ம்.
எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் மூடி வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ரெண்டே நாள்.
ஆனால் வெயிலில் வச்ச வரைக்கும் தான் மீன் கரையும்.
ம்
மீன் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சாணப்பாசி கரைசல் ஊற்றி நிழலில் வச்சீங்க அப்படின்னா பாதி தான் கரையும், பாதி கரையாது. ஏன் வெயிலில் வைக்கிறதுனா, வெயிலில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இதில் சேர்த்து வளரும்.
ம் ஆமாம்.
அந்த ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா வந்து தனியாக விற்கிறாங்க, லிட்டரு ஆயிரம் எவ்வளோ சம்திங் விற்கிறாங்க.
அப்படியாப்பா. ஆ,
அந்த பாக்டீரியாவும் இதில் நம்ம வெயிலில் வைக்கிறதுனால வர்றதுனால தான் நமக்கு இவ்வளோ வேகமாக வேலை செய்யுது.
இங்கேயே நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறோம்.
அதெல்லாம் அருமையாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரி அத்தனையும் அப்படியே இருக்கும். சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, நமக்கு சூரிய ஒளியில் பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் குழந்தை பிறந்ததுன்னா காலை வெயிலில் வைப்பாங்க. ஏன்னா அது நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவும் இதில் இருக்குது. காற்றுல இருக்கக்கூடிய சத்து அத்தனையும் இதில் சேர்ந்து வரும். நம்ம மற்றது பண்ணுற ஜீவாமிர்தம் பஞ்சகவியா நல்லது தான். மாடு இருக்கிறவங்க பண்ணிக்கலாம், மாடு இல்லாதவங்களும் கிடைச்சுனா கூட எடுத்து வச்சு பண்ணிக்கலாம். அது நிழலில் வச்சு பண்ணணும், நம்ம வெஞ்சுவில் விடும்போது அதை எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா செட்டு போடணும், எல்லாம் சிரமம்.
அடைப்படைக்கும்.
நம்மளுக்கு விவசாயிகளுக்கு எது எது, அதாவது உங்கள் காடுனா நீங்கள் தான் விஞ்ஞானி. உங்கள் காட்டுக்கு என்ன கொடுக்கணும், என்ன பயிர் வச்சா வரும், என்ன மண், தண்ணி தேங்குதா தேங்கலையா, அந்த அந்த மண்ணுக்கு என்ன வைக்கணுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
ம் தெரியாது.
நான் அங்கிருந்துக்கிட்டு எதுவும் சொல்ல முடியாது. அது மாதிரி உங்கள் மண்ணுக்கு என்ன தேவை நம்மளுக்கு, அதே மாதிரி நம்ம எது செஞ்சால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கு. இல்லை இதைத்தான் செய்ய சொல்கிறாரு இதைத்தான் செய்யணும்னால இல்லை, நம்ம யாரையும் கட்டாயப்படுத்துறதெல்லாம் கிடையாது. இவர்கிட்ட அண்ணன் வந்தாரு சொன்னேன் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே மல்டிப்ளை பண்ணி செஞ்சுட்டு பத்து பேர்த்துக்கு கொடுத்துருக்காரு. அதில் நீங்களும் ஒருத்தர். ஆனால் நீங்கள் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சிருங்க.
ஆரம்பிக்கல ஆரம்பிக்கல இப்போ ஆரம்பிச்சிருவேன்.
ஆ
இப்போ நெல் வயலுக்கு நெல் வயலுக்கு ரெடி பண்ணி
ஆனால் இதில் என்ன ஒன்றுங்கண்ணா, இப்போ நம்ம தவை இருக்கு இல்லைங்களா, நம்ம எருக்கந்தவை, நோனா தவை, வேப்பந்தவை, என்ன தவை உங்கள்கிட்ட கிடைக்குதோ நீங்கள் இன்னும் பெரிய பேரில் கூட ரெடி பண்ணிக்கலாம். அதை போட்டு இந்த சயனோ பாக்டீரியா போட்டு பண்ணோம்னா அது ஒரு நுண்ணூட்டம். அது நம்ம என்ன செய்யலை, நுண்ணூட்டமாக மாதிரி நீங்கள் ஸ்ப்ரேவும் கொடுத்துக்கலாம்,
நுண்ணூட்டமாக மாறிடும்.
அது நாங்கள் வெறும் பேரில் தான் அப்படியே போட்டுட்ருக்குறோம்.
தரவழியும் அதுக்கு தான் இப்போ நீங்கள் சயனோ பாக்டீரியா ஊற்றுங்க,
ஆனால் இப்போ வந்து சைடு
ஏன்னா மூணு நாள் இல்லைன்னா நாலு நாள் தான்.
ஊற்றி பாருங்க. அதுக்கப்புறம்
சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் ஊற்றி ரெண்டு கிலோ சர்க்கரையை போட்டு தலை இவ்வளோ வெட்டி போட்டுருங்க. அரை பேரில் மீதி தண்ணி ஊற்றிங்க, குறைய குறைய சாணப்பாசி கரைசலை ஊற்றுங்க. நாலே நாளையில் காப்பி டிக்கேசன் மாதிரி மாறிடுச்சு. அதில் உள்ள சத்தை பூரா எடுத்துடும்.
எடுத்து வெளியே பயிருக்கு போயிடலாம்.
அவ்வளோதான். நீங்கள் எடுத்து அப்படியே தண்ணியை ட்ரிப்பில் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நுண்ணூட்டம் செலவே இல்லை.
தாம்பாய்ச்சல் தாம்பாய்ச்சல் அடிச்சிடலாம்.
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இலைதலைகளை வெட்டியே போட்டுக்கலாம்.
தாம்பாய்ச்சலையும் விட்டுறலாம்.
அப்படியே உள்ள எப்படி நமக்கு சௌகரியமோ அப்படி.
ஆனால் அப்படியே உங்கள் பேர், நீங்கள் என்ன என்ன ஊருன்னு அப்படி சொல்லிடுங்க. அவங்க
என் பேர் மாயவன்.
ஆ
சொல்லுங்க,
மாயவன், கல்வராயன் மலை.
ஆ கல்வராயன் மலை கேள்விப்பட்ட ஊர் தான்.
ம் புதுப்பழப்பட்டு.
சரி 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 சரிங்கண்ணா. அண்ணா
ஒரு
என்ன விவசாயம் பண்ணுறீங்க என்ன?
விவசாயிங்கண்ணா?
இயற்கை விவசாயம் தான் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம் நாங்கள் வந்து.
ஆமாம், சிறுதானிய மலை விருதானே சொன்னீங்க.
ஆமாம் சரி, ஆமாம்
ஆ
ம் ஆமாம்,
அதை சொல்லுங்கண்ணா,
சொல்லுங்கண்ணா, மெயினாக நீங்கள்
நாம் வந்து
முக்கியம்.
சொல்லுங்க, விவசாயிகளுக்கு அதுதான் முக்கியம்.
ம் நாங்கள் வந்து சிறுதானிய பயிர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
காலகாலமாக அதை முன்னோர்கள் செஞ்ச சாகுபடி வந்து இப்போ மீட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். கல்வராயன் மலையிலேருந்து இப்போ சிறுதானிய பயிர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஏக்கரில் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வருஷம் அதை கூடுதலாக பண்ணிட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. எல்லாமே நம்ம இயற்கை இடுபொருள் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். கனஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், மீனமிலம் இதான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ அண்ணா வந்து இந்த சாணப்பாசி கரைசல் பற்றி கேள்விப்பட்டது.
சாணப்பாசி
அதுக்கு தான் சரி நேரடியாக வந்து உங்களை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்க்கறதுக்கு கொடுப்பனை இல்லை.
சரி,
அந்த கொடுப்பனை இப்போ கிடச்சிக்கிச்சு.
பரவாயில்ல, சந்தோஷம்.
இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய தொடர்பு எங்களுக்கு அவசியம் தேவை.
கண்டிப்பாக.
ஏன்னாக்கா இந்த மீன் வந்து நாங்கள் மக்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆகிடுது. அதுக்கு தான் அதை எடுக்க முடியுது, கிட்டவும் போக முடியுது. ஆனால் இந்த இவ்வளோ முப்பத்தஞ்சு கிலோ மீன் போட்டு உடனே ஒரு பத்து நாள்லேயே ரெடி.